ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அன்பார்ந்த கர்ம வினை தீர்க்கும் சாய் பீட நம் சாய் சொந்தங்களுக்கு கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்திலிருந்து டாக்டர் ஜெய் பானுஸ்ரீமா இன்று உங்களுக்கான அருமையான விஷயம். நாளைக்கு என்ன நடக்க போறது தெரியுமோ? நாளைக்கு என்ன நாள் தெரியுமோ? நம் சாய் சொந்தங்களுக்கு அருமையான ஐஸ்வர்யமான ஆசிர்வாதமான நாளாக அமைய போகிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை திருநாள். இந்த சித்திரை திருநாள்ல நம்ம எவ்வாறு வழிபாடுகள் செய்யணும், பாபாவுடைய திருக்கோவிலில் என்னென்ன விசேஷங்கள் நடைபெறுகிறது, உங்க வீட்டுல எப்படி நீங்க பூஜைகள் செய்யலாம், அதனால என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இன்னைக்கு அம்மா உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதன்படி நீங்க செய்யும் பொழுது கோவிலுக்கு வந்து வழிபாடுகள் பாபாவினுடைய ஆசிர்வாதங்களை பெறும் பொழுது இந்த வருடம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் ஆக்கப்பூர்வமான சாதனைகளையும் செய்ய முடியும் என்பதை நாம இந்த வழிபாடுகள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் சாயியின் கிருபையோடு.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्। रमाकण्ठहारं श्रुतिव्रातसारं जलान्तर्विहारं धराभारहारं चिदानन्दरूपं मनोज्ञस्वरूपं।
வணக்கம், ஜெய் சாய்ராம்.
ஸோ இன்னைக்கு வந்துட்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை 1. தமிழ் புத்தாண்டு அப்படின்றது எப்படி உருவான பண்டிகை அப்படின்றது கொஞ்சம் சொல்றீங்களா? எதனால இது கொண்டாடுறோம்?
கண்டிப்பா. இப்ப ஆங்கில புத்தாண்டுங்கையில நம்ம ஜான்வரி 1 நம்ம கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தை 1ன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல நாங்க சித்திரை திருநாளைத்தான் நாங்க வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவோம்னு ஒரு சாரர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை வைகாசி தான் முதல். அப்ப சித்திரையத்தான் தமிழ் புத்தாண்டாக வழக்கமாக கொண்டாடுவது நம்முடைய பாரம்பரிய மரபு. அப்போ அந்த காலத்தை தான் வசந்த காலம்னு சொல்லுவாங்க. இப்ப காத்தடிக்கிறதோ அடிக்கிறது இல்லையா? இதுக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி காத்தடிச்சுதா? இல்ல. அப்போ பங்குனி முடிந்து சித்திரை தொடங்கும் பொழுது, அந்த வசந்த காலம் தொடங்கும் பொழுதே இலைகள் உதிரும், இலைகள் புதுமையாக தோன்றும். இந்த பருவ காலங்களை வச்சுதான் நம்ம மூதாதையார்கள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்ன சொன்னாங்கன்னா, சித்திரைய ஒரு ஆன்மீக மாதமாக கொண்டாடினார்கள். குருமார்களுக்கும் சரி, சித்திரை திருநாள் அப்படின்னு வந்த உடனேயே எல்லா கோயில்லையும் காப்பு கட்டிடுவாங்க, குண்டம் இறங்குவாங்க, நல்ல நல்ல விசேஷங்கள் வசந்த காலத்துல செய்வாங்க. சோ இந்த வசந்த காலத்துல எந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஒரு 10 தடவை ஜபிச்சாலும் 1000 முறை அதுக்கு உருவேத்தன சக்தி கிடைக்கும். இது குப்த வித்தையா சொல்லி கொடுத்திருக்காங்க. இது ஆன்மீக அடிப்படையிலும் ஜோதிட அடிப்படையிலும் நம்ம பார்த்தோம்னா, நான் ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற முறையில நான் உங்களுக்கு சொல்றேன். 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை கட்டம் 12 ராசிகள் இருக்கு. இதுல ஒரு ஒரு வருடத்துக்கு சூரியன் அந்தந்த ஒரு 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 வருஷத்துக்கும் 12 வருஷத்துக்கு போயிட்டு வருவார். அப்போ இப்ப ஃபர்ஸ்ட் மீனத்துல இருக்கிற சூரிய பகவான் மேஷத்துக்கு பிரவேசிப்பார். இப்ப இந்த மேஷத்துக்கு பிரவேசிச்சு அந்த இடத்துல யார் இருக்கார்? குரு இருக்கார். இப்போ சூரியன் குரு சேர்க்கை இந்த குரோதி ஆண்டுல நடக்கவிருக்கிறதுனால நம் நாடு ஆன்மீக பூமியாக மாறும். This is completely number 1 பெரிய விஷயம். ரெண்டாவது, நல்ல கலைகள் தழைக்கும். நம்ம பரதக்கலை ஆகட்டும், இசைக்கலை ஆகட்டும் தழைக்கும். மூன்றாவது, நம்ம தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா, கலைத்துறையாகட்டும் உங்களுடைய இந்த மீடியாவாகட்டும் பெண்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்ற பாதையை கொடுக்கும். ஏன்னா மேஷத்துல சூரியன், அதே மேஷத்துல குரு, சூரியன் குரு சேர்க்கை எப்படின்னா அவ்வளவு மிக பிரம்மாண்டமாக நம் நாட்டில் இந்த உலகத்தில் ஒரு எழுச்சியையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழிபாடுகள்ல மக்கள் மிகுந்த அக்கறை காட்டி கோயில்கள் நிறைய உருவாகும். இந்த கோயில்கள் உருவாவதனால் பக்தி ஜாஸ்தியாகும். பக்தி ஜாஸ்தியாச்சுன்னாக்க காம குரோத லோக மோக மத மாச்சரியங்கள் கம்மியாகுமோ இல்லையோ, அப்ப இயற்கை சீற்றங்கள் கம்மியாகும். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவு ரொம்ப அருமையாகவும் நல்ல உற்சாகமான ஆண்டாகவும் இந்த சித்திரை மாதம் நம்ம தமிழர்களுக்கான இனிய புத்தாண்டாக மலரவிருக்கிறது. நாளைக்கு காலையில அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம், நமது முருகப்பெருமான் உடைய சஷ்டி திதியில ஆரம்பிக்கிறது. 5:15 மணிக்கு 13ஆம் தேதி, அதாவது மாலை 5:15க்கு தொடங்கி சஷ்டி திதி சித்திரை 14ஆம் தேதி 4:47 வரைக்கும் அழகாக அந்த நாட்களிலே திதி சஷ்டியாகிய திதி பயணிக்கிறது. திருவோண நட்சத்திரத்திலே பயணிக்கிறது. அப்ப திருவோணம் யாரோடது? பெருமாளுடைய நட்சத்திரம். சஷ்டி யாருடையது? முருகப்பெருமான். அப்ப இந்த ரெண்டு வழிபாடுகளையும் நம் இல்லத்திலும் சரி, நம்ம திருக்கோவில்கள்ல விஷ்ணுவுக்கான அருமையான அந்த சகஸ்ர நாமங்கள், விஷ்ணுவனுடைய புண்ணிய கீர்த்தனைகள், பஜனைகள் பாடலாம். வேல் விருத்தம், மயில் விருத்தம், அதுக்கப்புறம் திருப்புகழ், இதை கொண்டு வழிபாடுகள் செய்யலாம். இதை ரெண்டையும் செய்யும் பொழுது திதியாகிய சஷ்டியும் திருவோணமாகிய நட்சத்திரமும் இதற்குரிய அதிதேவதைகளான ரெண்டு பேருமே விஷ்ணுவும் முருகப்பெருமானும் அபரிமிதமான சக்திகளை சத்தியமாய் நம் அன்பர்களுக்கு வழங்குவார் என்பதையும், இந்த சித்திரை கனி முக்கணிகள், அதாவது மெயினா பாத்தீங்கன்னா வண்ண வண்ண மலர்களை கொண்டும் கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு என்ற அறு சுவையும் கலந்ததுதான் நம்முடைய மனித வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில ஆறு சுவையும் இருக்கணும்ன்றதுனாலதான் மா, பழா, வாழை என்ற முக்கணிகள், நிறைய காசு, தங்க ஆபரணங்கள், இதையெல்லாம் வச்சு ஒரு கண்ணாடியும் வச்சு காலையில அந்த துணியை நீக்கிட்டு இந்த மங்களகரமான வஸ்துக்களை நாம் காணும் போது ஆண்டு முழுவதும் மங்களகரமாகவும் எந்த அபாயம் இல்லாமலும் ஆண்டவனுடைய அருள்மழை நமக்கு என்னைக்கும் கிடைக்கணும்னு இந்த முக்கணிகள், நான் சொன்ன இந்த மங்களகரமான வஸ்துக்கள் எல்லாத்தையும் நம் கண்கள் வழி உயிரின் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஆனந்தமான வாழ்வு அமையுங்கிறது நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த அடிப்படையில நம்ம வழிபாடுகள் செய்துட்டு வரும் பொழுது இன்பமும் துன்பமும் கலந்த மனித வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அதை இன்பமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அருமையான ஞானம் பிறக்கும்.
இப்ப வந்துமா வீட்டுல எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. நம்ம கோவில்ல நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷல் பூஜை இருக்குங்களா? என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு?
கண்டிப்பா. ஏன்னா பாபாங்கிறது குரு, சத்குரு. குருங்கிறது சின்னவர், சத்குருங்கிறது மிகப்பெரியவர். நம்ம பாபா இறைவனாகவும் குருவாகவும் ஆற்றலோடு வேலை பண்ணிட்டு இருக்கிறார். சமாதியிலிருந்தும் நான் என்ன செய்வேன், உங்களுக்கான உதவியை ஓடோடி வந்து செய்வேன் அப்படிங்கிறது பாபாவுடைய 11 பொன்மொழிகள்ல ஒண்ணு. நாளைக்கு காலம்பர 6 மணிக்கு காக்கட்ட ஹாரதி பாபாவுடையது. காக்கட்ட ஹாரதி முடிச்ச உடனே அன்னதானம், யார் ஹாரதியில இருக்காங்களோ அவங்களுக்கு. ரெண்டாவது விஷ்ணு சகஸ்ரநாமம், மூணாவது சதனமாவளின்னு 1008 புஷ்பங்களை வச்சு பாபாவுக்கான சதனமாவளியை நம்ம செய்ய போறோம். அதுக்கு அடுத்தது 12 மணி ஹாரதி. 12 மணி ஹாரதி முடிந்த உடனேயே அன்னதானம். அதுக்கப்புறம் சஷ்டி திதின்னு சொன்னேன் இல்லையா, அதனால முருகப்பெருமானுடைய 12 திருப்புகழ்கள் இங்கு ஒலிக்கப்படும். அப்ப அந்த 12 திருப்புகழும் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் ஓதப்படும். அப்புறம் சுவாமிக்கு பன்னீரால புஷ்பாஞ்சலி செய்யப்படும். யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. அப்புறம் திருவோண நட்சத்திரம் கூடிய நன்னாள் இருக்கிறதுனால அந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய தேவதையான விஷ்ணு பகவானுக்கு, விஷ்ணு பகவானுடைய மூர்த்தத்துக்கு அபிஷேக அலங்காரங்கள், அவருக்கான நமாவளிகள் எல்லாம் 7 மணிக்கு தூபஹாரத்தி அன்னதானம், 8:30 மணிக்கு சேஜ ஆரத்தி அன்னதானம். இதற்கிடையில 4 to 5 அகண்ட நாம கீர்த்தன பஜன், முருகப்பெருமானுடைய திருப்புகழாகட்டும் விஷ்ணு பகவானுடைய ஹரிநாம கீர்த்தனமும் பாபாவினுடைய அருளாலே இங்கு பஜனையாக ஓதப்படுகிறது. இதுதான் நம்ம அஜெண்டா நாளைக்கு நம்ம கோவில்ல நடக்கிறது.
இதுல கலந்துக்கிற பக்தர்களுக்கு வந்துட்டு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
ஆறாக பாயும் அருளும் தேனாக பாயக்கூடிய பொருளும் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் அபிவிருத்தியும் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும்னு பாபா சொல்லியிருக்கார். அதாவது இந்த தலத்திலே யார் என்ன வேண்டுகிறீர்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். இங்கு என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, காதுகள் கேட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கார். இந்த வாசகத்தை நான் சொல்லலை, என் அன்பு சொந்தங்களே, சாயி குழந்தைகளே, பாபாவே கர்மவினை தீர்க்கும் சாய்ப்பிடத்திலிருந்து நமக்கு கொடுத்த தீர்க்க தர்ஷன வார்த்தை இது. அதுக்கு ஏத்த மாதிரி இங்கு வந்து இந்த பூஜைகளை அட்டன் பண்ணி அவரை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது இத்தனையும் அவர்களுக்கு கிட்டும். இது சத்தியம்.
சரிங்கம்மா. சில பக்தர்கள் நேரடியா இங்க வர முடியாம இருக்கலாம். அவங்க வந்து வீட்டுல இருந்தபடியே எப்படி வழிபாடு பண்ணலாம்?
அருமையான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் காலம்பரை வந்து வர முடியாது. இது இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு குப்த வித்தையை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். என் அன்பு சொந்தங்களை, காலம்பரை நீங்க 7:30 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் இந்த சித்திரக்கனியினுடைய வழிபாடுகளை வீட்டுல நீங்க தங்க நகைகள் இருந்தா ஒரு அழகான பிளேட்ல தங்க நகைகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாய்க்கு சில்லற காசு நிறைய வச்சுக்கோங்க. ஏன்னா சில்லற காசு தான் குரு. சுக்கிரன் அப்படிங்கிறவரும் குரு அப்படிங்கிறவங்களும் பணம், இந்த செல்வம் அப்படிங்கிறது. அப்ப நம்ம சுக்கிரனை நிறைய வச்சுக்கணும். வெள்ளி பாத்திரங்கள் இருந்தா வெள்ளி விளக்குகளை வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய இந்த மாதிரி கலர் கலர் வண்ண புஷ்பங்களை வச்சுக்கோங்க. இந்த எல்லோ அப்படிங்கிறது குரு தான், கிரீன் அப்படிங்கிறது புதன். அப்ப எதெல்லாம் உங்களுக்கு கிரீன் அப்படிங்கிறது புதன்னு சொன்னேன், இந்த எல்லோ கலர் அப்படிங்கிறது குருன்னு சொன்னேன். இதன் அடிப்படையில பூக்களை வாங்கி அலங்காரங்கள் செய்து விளக்கேற்றி, மெயின் விளக்கு தான், ஒரு 11 விளக்கு அகல் விளக்கு ஏற்றி வச்சு மூதாதையார்களுக்கு அந்த 11 விளக்குல நாங்கள் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் இந்த நல்ல நாளிலே இந்த பாவங்களை மன்னித்து எங்கள் குலம் விளங்க எங்களுக்கு ஆசி கொடுங்க அப்படின்னு சொல்லி மாப்பழா வாழை இன்னும் இதர கனிகள் எல்லாம் வச்சு முக்கனிகள் முன்னிலையில் வைத்து கண்ணாடி வச்சு காலம்பரை எழுந்திருக்கும் பொழுது காலையில அத ஒரு பச்சை கலர் துணி புதன் அதுவும் அதைய திறந்து அதை பார்த்து குழந்தைங்க வீட்டுல இருக்கிறவங்க பெரியவர்கள்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையில ஒரு 10 ரூபா வாங்குறது அந்த மரபு. அதையே நீங்களும் செய்து பால் பாயசம், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது டைமண்ட் கல்கண்டு, இது மகாலட்சுமிக்குரியது. அது எல்லா குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணி மகாவிஷ்ணுவையும் முருகப்பெருமானையும் விளக்கிலே ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு நைவேத்திய பிரசாதங்கள் கொடுத்து இனிப்புகளை குழந்தைங்களுக்கு கொடுத்து அண்டை வீட்டாருக்கு கொடுத்து புத்தாடை உடுத்தி நல்ல ஆனந்தமா வீட்டை கோவிலா மாத்தி நல்ல தீபங்கள் தூபங்கள் எல்லாம் போட்டு தெரிந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தாலே சித்திரை தாய் சித்திரை திருமகள் உங்கள் வீட்டில் நடனம் புரிவாள். அன்பும் பாசமும் கருணையும் கொண்டு செல்வ மகள் உங்கள் இல்லத்தில் அருமையாய் வாசம் செய்வாள். இந்த பூஜையை மட்டும் நீங்க செய்யலாம். நமது கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்தில் சாய் அன்பர்கள் எல்லோரும் நாளை கட்டாயமாக இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு சாயியின் பேரருளை பெறுமாறு உங்களை அன்போடு கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்திலிருந்து அழைக்கிறோம். வாருங்கள், என்ன தேவையோ நாளை இனிய புத்தாண்டு, அந்த இனிய புத்தாண்டை நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியும் எழுச்சியும் மலர்ச்சியுமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களை பாபா கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவரும் வாருங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள். சாய்ராம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्।
रमाकण्ठहारं श्रुतिव्रातसारं जलान्तर्विहारं धराभारहारं चिदानन्दरूपं मनोज्ञस्वरूपम्।